தமிழகம் முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் மற்றும் நிறுவன தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் ஆணைக்கிணங்க வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத வழங்க எந்தவித தடையும் இல்லை என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து இதுவரை ஆயிரம் நாட்களை கடந்த பிறகும் தமிழக அரசு இன்னும் நடைமுறைப்படுத்தவில்லை என்றும், அதனை முன்னிட்டு இன்று தமிழகம் முழுவதும் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் மற்றும் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதனை முன்னிட்டு இன்று விருதுநகர் பழைய பேருந்து நிலையம் முன்பு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் மத்திய மாவட்ட செயலாளர் டேனியல் தலைமையில் மாநில பொருளாளர் கவிஞர் திலகபாமா முன்னிலையில் தமிழகத்தின் சாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக நடத்தவும் மற்றும் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீடு வழங்க எந்தவித தடையும் இல்லை என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து ஆயிரம் நாட்களை கடந்த பிறகும் இன்னும் இது சம்பந்தமாக தமிழக அரசு அரசாணை வெளியிட மறுப்பதை கண்டித்தும் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தமிழக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வழங்காத
ஒதுக்கீடு வழங்காத அரசை கண்டிக்கின்றோம்.
வழங்கிடு வழங்கிடு.
வழங்கீடு வழங்கீடு.
சமூக நீதி நிலைநாட்ட
சமூக நீதி நிலை நாட்ட
பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை
பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை
உடனடியாக வழங்கிடு.
உடனடியாக வழங்கீடு.
வழங்கிடு வழங்கிடு.
வழங்கீடு வழங்கீடு.
பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை
பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை
உடனடியாக வழங்கிடு.
உடனடியாக வழங்கீடு.
நாட்கள் கடந்து போச்சு,
ஆயிரம் நாட்கள் கடந்து போச்சு,
கடந்து போச்சே, கடந்து போச்சே.
கடந்து போச்சே, கடந்து போச்சு.
ஆயிரம் நாட்கள் கடந்து போச்சு.
ஆயிரம் நாட்கள் கடந்து போச்சு.
உச்ச நீதிமன்றம்
உச்ச நீதிமன்றம்
இடஒதுக்கீடு தடையில்லை என
இதை ஒதுக்கீடு தடையில் என
சொல்லி ஆயிரம் நாட்கள் கடந்து போச்சு.
சொல்லி ஆயிரம் நாட்கள் கடந்து போச்சு.
எடுத்திடு, எடுத்திடு.
எடுத்திடு, எடுத்திடு.
சமூக நீதியை நிலைநாட்ட சாதிவாரி கணக்கெடுப்பை
சாதி வாரி கணக்கெடுப்பை
எடுத்திடு, எடுத்திடு.
எடுத்திடு, எடுத்து.
சமூக நீதியை நிலைநாட்ட
சமூக நீதி நிலை நாட்ட
பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை
பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை
உடனடியாக வழங்கிடு.
உடனடியாக வழங்கிடு.
எடுத்திடு, எடுத்திடு.
எடுத்திடு, எடுத்திடு.
சமூக நீதியை நிலைநாட்ட
சமூக நீதி நிலை நாட்ட
சாதிவாரி கணக்கு போச்சு. ஆயிரம் நாட்கள் கடந்து போச்சு. ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம். பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆர்ப்பாட்டம்.
பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
சமூக நீதி.
ஆலோசனைப்படியும் தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தவும் மற்றும் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் உள் உள் இடஒதுக்கீடு வழங்க எந்த தடையும் இல்லை என்று சொல்லி இந்த செயல்படுத்தாத திமுக அரசை கண்டித்து இங்கே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கண்டன பேருரையாற்ற எங்களுடைய கட்சியினுடைய மாநில பொருளாளர் கவிஞர் திலகபாமா அவர்கள் வந்திருக்கிறார்கள். திமுக அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், உச்ச நீதிமன்றம்
உச்ச நீதிமன்றம்
இடஒதுக்கீடு வழங்க
இதை ஒதுக்கீடு வழங்க சாதி வாரி கணக்கெடுப்பை
எடுத்திடு, எடுத்திடு,
எடுத்திடு, எடுத்திடு.
கடந்து போச்சு, கடந்து போச்சு, ஆயிரம் நாட்கள் கடந்து போச்சு.
பாட்டாளி மக்கள் கட்சி இன்று தமிழகமெங்கும் நடத்தி கொண்டிருக்கிற சமூக நீதிக்கான போராட்டம் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை திமுக அரசு உடனடியாக வழங்க வேண்டும் என்று நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் விருதுநகர் மாவட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மேற்கு மாவட்ட செயலாளர், மத்திய மாவட்ட செயலாளர் டேனியல் அவர்களும் மேற்கு மாவட்ட தலைவர் மற்றும் அனைத்து மாவட்ட நிர்வாகிகளும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் இந்த கோரிக்கையை திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். சமூக நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்றால் இந்த வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கண்டிப்பாக உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும். உச்ச நீதிமன்றம் வந்து தடை இருக்குன்னு சொல்லலை, இவங்க எல்லா இடமும் தடை இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. தடை இருக்குன்னு சொல்ல தகவல் கேட்கறாங்க, டேட்டா கேட்கறாங்க. இந்த டேட்டா கொடுத்தா இந்த இந்த இடஒதுக்கீடு உடனடியாக தரப்படும் என்று சொல்லியிருக்கிற நேரத்துல ஆயிரம் நாட்கள் கடந்தும் திமுக அரசு அந்த தகவல்களை நீதிமன்றத்துக்கு கொடுக்காமல் இருப்பதை நாங்கள் கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். உடனடியாக பாட்டாளி மக்கள் கட்சியின் கோரிக்கை பத்து புள்ளி ஐந்து சதவீதம் நிறைவேற்றப்பட வேண்டும்.